திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழக அவர்களுடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழுவோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் திரு சம்பத் தலைமையில் அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழு கடந்த இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றது அந்த பேச்சுவார்த்தையிலே நாங்கள் பல தொகுதி தொகுதி எண்ணிக்கை அதிகமாக வற்புறுத்தினோம் ஏற்கனவே இரண்டு இடங்களிலே போட்டியிட்டு நாங்கள் வெற்றி பெற்றிருக்க அந்த சூழ்நிலையில் கூடுதலான இடங்களை வேண்டும் என்று கேட்டிருந்தோம் ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கிற இந்த சூழ்நிலையில் வேறு சில கட்சிகளும் வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிற எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்கிற அடிப்படையில் இரண்டு தொகுதிகள் ஒதுக்குவது என்று தீர்மானிக்கப்பட்டு இன்று கா இன்று இப்போது அந்த உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டது நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இந்த இருபத்தொம்போது ரெண்டு இருபத்தி நாலு தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவது என தீர்மானிக்கப்பட்டது என்கிற உடன்பாடு எட்டப்பட்டது இந்த உடன்பாட்டிலே திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான முக ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு முக ஸ்டாலின் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அவருடைய இருக்கிற முறையில் நானும் கையெழுத்திட்டிருக்கிறோம் இது அடுத்து அடுத்து பல கட்சிகளோடு இந்த உடன்பாடு ஏற்பட்ட பிறகு எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்கிற பங்கீடு பிறகு பேசி முடிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இல்லை அதாவது ஏற்கனவே இருக்கிற ஒன்று ரெண்டு கட்சிகள் சிலர் வெளியே போயிருக்காங்க சிலர் புதிய வராங்க சில தொகுதிகளை மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு இந்த ஐந்தாண்டு கால அனுபவத்தில் அப்படின்னு கேட்டிருக்காங்க எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஏற்கனவே இருக்கிற இரண்டு தொகுதிகளில் வெற்றி இருக்கிற தொகுதிகளை நாங்கள் வற்புறுத்தி கேட்டிருக்கிறோம் இல்லை இல்லை அதை பற்றி இன்னும் பேசவே இல்லை இப்போ அடுத்த எல்லா கட்சிகளோடும் பேசுகிற போது இதையும் பேசி முடிக்கலாம் ஏன்னா ஒரே தொகுதியை வேறு சில கட்சிகள் கேட்குறாங்க அப்போது அது சம்பந்தமாக அவங்களோட பேசிக்கிட்டு தானே முடிவு பண்ண முடியும் இல்லை இல்லை எல்லா எல்லா இதர கட்சிகள் வைத்திருக்கிற தொகுதிகளையும் கூட பல கட்சிகள் கேட்குறாங்க அது வேணும் இது வேணும் மாற்றி மாற்றி கேட்குறாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் பின்னாடி எல்லாரும் கலந்து பே இதில் ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் வராது எங்களை போ நாங்கள் அதே எங்க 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 தொகுதிகளை மாத்துவாங்கிற பிரச்சனை இல்லை வேறு சில தொகுதிகளை மாற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால எல்லாத்தையும் நிறுத்தி வைக்க வேண்டியிருக்கோம் இன்னைக்கே நாங்க ஏற்கனவே ரெண்டு தொகுதியை வலுவா வெற்றி பெற்று இருக்கிறோம் அஞ்சு வருஷம் இருந்து இருக்கிறோம் அதுதான் கேட்டுருக்கிறோம் கூடுதல் தொகுதி நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம் கூடுதல் தொகுதி எண்ணிக்கை இல்லையா அதை போய் கேட்டு என்ன பண்றது புதிய கமல்ஹாசன் வருவாருங்கிறாங்க இப்படி சில பேர் வர்றதா சொல்லிட்டு இருக்காங்கல்ல அதனால யாரு அதெல்லாம் ஒன்னாதான் தெரியும் இல்லைங்க நாங்கள் ஏற்கனவே எல்லாம் கேட்கல ஏற்கனவே இருந்த இரண்டோட இன்னொன்று இன்னொன்று கூடுதலாக கேட்டோம் மூணு தொகுதிகள் இந்த வாட்டி வேணும் கேட்கறது நியாயமா இல்லை ஏன்னா வேறு பல கட்சியெல்லாம் இருக்குல்ல நாங்களும் திமுக மட்டும் தான் அதிகமாக கேட்கலாம் பல கட்சிகள் இருக்கிற போது நாங்கள் மட்டும் யாருக்கு எது கொடுத்தாலும் பரவாயில்ல நாங்கள் மட்டும் பத்து தொகுதி கொடுக்கப்போம் எங்களுக்கு இப்போ இந்த ரெண்டு தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் எங்களை பொறுத்தவரையில் நாற்பது தொகுதிகளும் எங்கள் தொகுதி என்ற அடிப்படையில் நாங்கள் பணியாற்றுவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்